என் செல்ல குழந்தையே, வளர்பிறை பஞ்சமியினுடைய விடியல், கருட பஞ்சமியினுடைய பேரதிர்ஷ்ட நாளில் இந்த வராகி நான் உன் இல்லம் தேடி வந்து விட்டேன். நிச்சயமாக இன்று இந்த தாயானவள் என்னுடைய பதிவு உன் கண்களில் படும். ஏனென்றால் அம்மா பஞ்சமி விடியலில் உன்னை காண வருவது என்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. இன்று உன்னோடு நான் பேச நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் என் குழந்தையின் மனநிலையை மாற்ற வேண்டும். என் பிள்ளையின் மனதிற்குள் தீராமல் நின்று என் பிள்ளையின் மனதிற்குள் நீங்காத கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு முடிவாக இது இருக்க வேண்டும். என் குழந்தையே, என்னாலும் உன்னை தேடி வருகின்ற சில வார்த்தைகள் எப்பொழுதும் உன் மனதிற்குள் நீங்காது நின்று விட்டது என்றால் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடந்து கொண்டிருப்பதை நீ உணரத் தொடங்கிவிட்டாய் என்றுதானே அர்த்தம். தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத கஷ்டங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் உன்னை பாடாய்படுத்தி எடுத்தது போல இனியும் இது போன்ற சிந்தனைகள் உன்னை தொடரக்கூடாது. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி உனக்கே உனக்கான உண்மைகளை நிச்சயமாக கொண்டு வந்து கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா சூழ்நிலைகளுக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய சந்தோஷம் என்னவென்று இனி நான் நிச்சயமாக உனக்கு ஒவ்வொன்றாக எடுத்துச் சொல்ல தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் தாயானவள் நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய வெற்றி நிச்சயமாக இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான மிகப்பெரிய வெற்றியாக இருக்க வேண்டும். எந்த இடத்திலும் நீ சோர்ந்து விட்டதாக இருக்கக்கூடாது. இது நடக்குமா என்ற சந்தேகம் உனக்கு வரக்கூடாது. ஏனென்றால் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உனக்குள் தோன்றிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த வராகி ஒவ்வொரு பொழுதிலும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறாள் என்பதனை நீ மறந்து விடாதே. பஞ்சமியின் விடியலில் உன் இல்லத்திற்குள் நான் வந்து அமர வேண்டும் என்றால் அது என்ன சாதாரணமான காரியமா? அவ்வளவு எளிதில் எல்லோருக்கும் நடந்துவிடக்கூடிய விஷயமா? எந்த ஒரு பிள்ளை என்னை தன் மனதால் யோசித்து, எந்த ஒரு பிள்ளை இந்த தாயினுடைய அன்பை முழுமையாக பெறுவதற்கான தகுதிகளை பெற்றிருக்கின்றதோ அந்த பிள்ளைக்கு மட்டுமே கிடைக்கின்ற பாக்கியம் அல்லவா? அப்படி பார்க்க போனால் இன்று உன்னுடைய வாழ்க்கையில் இது நடக்கிறது என்றால் நிச்சயமாக இதனால் இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயங்களையும் பெருமகிழ்ச்சியையும் கொடுக்க தயாராகிவிட்டது என்றுதானே அர்த்தம். என் பிள்ளையே, இது இன்று உன் கண்ணில் நான் படுவதற்கு காரணங்கள் பல உண்டு. அதில் ஒரு சில காரணங்களை நீயே கண்கூடாக காண்பாய். இன்று நீ செய்ய நினைக்கின்ற செயல்களில் நீ பெறக்கூடிய ஒவ்வொரு வெற்றியும் உனக்கு நிச்சயமாக பல உண்மைகளை எடுத்துச் சொல்லும். உன்னையே அறியாமல் இந்த வாழ்க்கையில் நீ எந்த இடங்களில் எல்லாம் தோல்வி பெற நினைக்கின்றாயோ அந்த இடத்தில் எல்லாம் இது உனக்கானது அல்ல என்று சொல்லி உன்னை நிச்சயமாக அந்த நிலையிலிருந்து மீட்டு கொண்டு வரும் இந்த காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லையற்ற மகிழ்ச்சியும் எல்லையற்ற சந்தோஷமும் எப்பொழுதுமே உனக்கு வேண்டியபடி கிடைக்க வேண்டும் என்று நீ நம்புவது உண்மை என்றால் இனி எப்பொழுதும் உனக்கான மகிழ்ச்சியும் உனக்கான ம சந்தோஷங்களும் உன்னை தேடி வருவதும் உறுதியாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலையில் உனக்கு நான் கொடுக்க வேண்டி வருகின்ற விஷயங்கள் இனி எப்பொழுதும் உன்னோடு நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய உண்மைகள் என்று ஒவ்வொன்றுமே உன்னை சரியாகத்தான் தேடி வருகிறது என்பதனை நீ மறக்காதே. மனது மகிழ்ச்சியோடு நாம் எதையும் பெற வேண்டும் என்று நினைப்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய மனது எந்த ஒரு விஷயத்திலும் சரியானபடியான ஒரு புரிதலுக்கு வந்துவிட வேண்டும். என்ன நடந்தாலும் எதிர்கொண்டு வாழக்கூடிய பக்குவத்தை அதற்கு நீ கொடுத்து விட வேண்டும். இனியும் நான் இப்படித்தான் எப்பொழுதும் கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருப்பேன் என்று நீ சொன்னாயானால் அதன் பிறகு யார் நினைத்தாலும் உன்னை நல்வழிக்கு கொண்டு வந்துவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இப்பொழுது எந்த நிலை உனக்கு உறுதியானதாக இருக்கின்றதோ அந்த நிலையை நீ உனதாக்கிக் கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உன்னை சுற்றி வருகின்ற பல நன்மைகளை உன் கண் முன்னால் எடுத்துச் சொல்லும் அல்லவா? உன்னை சூழ்ந்து வருகின்ற பல உண்மைகளை உனக்கு நிச்சயமாக என்னவென்று தந்துவிடும் அல்லவா? எந்த இடத்திலும் நாம் கலங்கி விடாமல், எந்த சூழ்நிலையிலும் நாம் எதையும் விட்டு விடாமல் நமக்கான நம்பிக்கைகளை நாம் உறுதியாக கொண்டு சேர்க்க வேண்டும். சுற்றி இருக்கின்ற மனிதர்களுக்காகவெல்லாம் நீ எப்பொழுதும் உன்னுடைய மனநிலையை மாற்றிக்கொள்ளாதே. என் குழந்தையே, நீ செய்வது சரியென்று உன்னுடைய மனசாட்சிக்கு தெரியும் பொழுது நீ யாருக்கும் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்ற அவசியம் இங்கு கிடையாது. உன்னை கட்டுப்படுத்த இங்கு யாருக்கும் எந்த அதிகாரமும் கிடையாது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது நாள் வரையிலும் உனக்கு நடந்த விஷயங்களும் இது நாள் வரையிலும் நீ பட்ட அவமானங்களும் போதும் போதும் என்று என் பிள்ளை சேர்த்து வைத்து விட்டாய். இனி இதற்கெல்லாம் பதில் கொடுக்க வேண்டிய நேரம். இனி இதற்கெல்லாம் சரியான பதிலை நீ கொண்டு வந்து கொடுக்க வேண்டிய நேரம். முன்னின்று இந்த வாழ்க்கையில் உனக்கு இன்னல்களை கொடுத்து விட்ட மனிதர்கள் இனிமேல் உன் பின்னால் நின்று நீ அடையப் போகின்ற முயற்சிகளை வேடிக்கை பார்க்க வேண்டிய நேரம். உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் இனி பெறப்போகிறாய், எந்த விஷயங்களை எல்லாம் இனிமேல் நீ விட்டு விலகப் போகிறாய் என்பதில்தான் உன்னுடைய கவனமானது முழுமையாக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நம்மை தேடி தேடி இந்த வாழ்க்கை நமக்கு கொடுத்த ஒரு சில சந்தோஷங்களை கூட சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் பறிக்க நினைக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நடக்கக்கூடிய நல்லதற்கு இவர்கள் துணை நிற்கப் போவது கிடையாது. அதனால் எப்பொழுதுமே நமக்கு கிடைக்கின்ற சில வாய்ப்புகளை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதுபோலத்தான் இந்த பஞ்சமி நாளில் இந்த தாயானவள் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரத்தை நீ உன் வசமாக்கிக் கொள்ள எப்பொழுதும் முயற்சிகளை செய்ய வேண்டும். அதை மட்டும் நீ சரியாக செய்து விட்டாயானால் நிச்சயமாக இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொரு அதிசயங்களையும் உறுதியாக நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று எல்லாம் இனிமேல் என் பிள்ளை யோசிப்பதற்கு நேரமில்லை. நடப்பது எல்லாமும் வெற்றியை நோக்கிய பயணத்தில் உனக்கான முழு முயற்சியோடு இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லை கடந்த மகிழ்ச்சிக்கு உன்னை நிச்சயமாக இந்த வாழ்க்கை தேடி தேடி வந்து உனக்கான உண்மைகளை பெற வேண்டும். இனி உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கை நீ விரும்பிய அத்தனையையும் நிறைவாக கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, மனது தடுமாறி விட்டது என்றால் இந்த வாழ்க்கையில் எல்லா சந்தோஷங்களும் நிச்சயமாக உனக்கு கிடைக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுது எல்லாம் உனக்கு மனதிற்குள் வேதனைகள் வருகின்றதோ, எப்பொழுது எல்லாம் உன்னுடைய மனதிற்குள் தொடர்ச்சியாக கஷ்டங்கள் வருவது போல தோன்றுகிறதோ, அப்பொழுது எல்லாம் என் பிள்ளை உன்னுடைய மனதை நீ அமைதிப்படுத்தி விடு. உன்னுடைய மனதை வேறு எங்கும் செலுத்தாமல், உன்னுடைய சிந்தனைகளை அங்கும் இங்கும் அலைப்பாய விட்டு விடாமல் ஒரே நிலைக்கு நீ கொண்டு வந்து விட வேண்டும். அப்படி நீ கொண்டு வந்து விட்டாயானால் அப்பொழுதே உனக்கு இந்த வாழ்க்கையில் வரக்கூடிய பல மாற்றங்களை நீ நிச்சயமாக கண்கூடாக கண்டு கொள்வாய்.
நடந்தது, நடக்கப் போவது என்று எல்லாமுமே ஒரு விதமான மனத்தோற்றத்தை உனக்கு கொடுத்திருக்கிறது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை எதிர்வரக்கூடிய நேரங்களில் உனக்கு நீ விரும்பிய அத்தனை விஷயங்களையும் நடத்தும். நீ கேட்ட அத்தனை உண்மைகளையும் உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லும். என் பிள்ளையே, மனம் தடுமாறி நிற்காமல் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னென்ன நடக்கிறது என்பதனை நீ கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் உனக்கு கைகூடி வந்துவிட்டது. உன்னை எதனாலும் யாராலும் எப்படியும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால் ஒருபோதும் அவர்களிடத்தில் நீ கெஞ்சிக் கொண்டு நிற்காதே. வாழ்க்கையை மட்டும் ஒருபோதும் யாரிடத்திலும் பிச்சையாக கேட்கக்கூடாது. அன்பிற்காக யாரிடத்திலும் ஒருபோதும் ஏங்கி நிற்கக்கூடாது. உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று விதி இருக்கின்றதோ அதன்படி உண்மையான அன்பு எதுவோ அது உன்னை தேடி வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கை தரக்கூடிய சந்தர்ப்பங்களை எல்லாம் உன் வசமாக்கிட நீ நினைக்கும் பொழுது அதற்கு ஏற்றது போல நீயும் இந்த வாழ்க்கையை பற்றிய சரியான புரிதலுக்குள் வந்துவிட வேண்டும். நமக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ உறுதியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இனி நடந்து முடிந்த விஷயங்கள், நடக்கக்கூடிய விஷயங்கள் என்று ஒவ்வொன்றிலும் நீ உனக்கு கிடைக்க வேண்டிய வெற்றியை உறுதி செய்யக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது. நீ மனமுருகி இந்த வராகி என்னிடத்தில் வேண்டி நின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கையாக நிச்சயமாக மாற வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. எந்த இடத்திலும் எதையுமே தொலைத்து விட்டோமே என்று நினைத்து இனி வருந்தாதே. தொலைத்தது எல்லாம் நன்மைக்காகத்தான். இனி வரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை சந்தோஷப்படுத்துவதற்காகத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, எந்த நிலையிலும் உனக்கு நீ விரும்பியபடி உனக்கான வெற்றியை நீ உறுதியாக பெற வேண்டும் என்று நம்புவாயானால் நிச்சயமாக அந்த இடத்திலிருந்து உனக்கான உண்மைகளை நீ மன உறுதியோடு பெற வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. சந்தோஷம் என்பது உனக்கு இந்த வாழ்க்கையில் எங்கிருந்து கிடைக்கும் என்று தேடாதே. உனக்குள் இருக்கின்றது. அதுவும் உன் தாயானவள் என்னால் உனக்குள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அம்மாவினுடைய அன்பு கொண்டு நீ பெற நினைக்கின்ற ஒவ்வொரு வெற்றியும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தாமல் போகாது. இனிமேலும் தயங்காதே. எந்த இடத்திலும் தயங்கி நிற்காதே. என் பிள்ளையே, உனக்கென இந்த வாழ்க்கை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. வேறு யாருக்காகவும் இது கொடுக்கப்படவில்லை. அதனால் நீ வெற்றியை நோக்கி உன்னுடைய பயணத்தை தொடர வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்ய தயங்கி விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை நீ உறுதியோடு பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க நீ கற்றுக்கொள்ள தயாராக இரு. இனி நடந்து முடிந்ததும் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொடுப்பதும் என்னவென்று நீ தெளிவாக தெரிந்து கொள்ள நினைத்து விட்டால் இனி எப்பொழுதும் என்றென்றும் உன்னோடு உன் தாய் நான் வருகிறேன் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். இந்த வராகி நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கான சூழ்நிலை மாற்றங்கள் எல்லாமும் உன்னை தேடி வந்து உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அம்மாவினுடைய அன்பு இந்த வராகி உன் வாழ்க்கையில் வந்ததற்கான நம்பிக்கை நிச்சயமாக இன்று இந்த பஞ்சமி நாளில் உன் வாழ்க்கையில் இருப்பதை நீ கண்கூடாக காணப்போகின்றாய். இனி யாரும் உன்னை எந்த ஒரு வார்த்தைகளும் சொல்லிவிடாதபடிக்கு உன்னுடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும். இவர்களிடமா, இவர்களிடம் நாம் பேசினாலும் என்ன பலனும் இல்லை அல்லவா? இவர்களிடம் பேசினாலும் இவர்கள் நம்முடைய சூழ்ச்சிக்குள் சிக்க மாட்டார்களே என்று அவர்கள் நினைக்க வேண்டும். அந்த அளவிற்கு நீ விபரத்தோடு உன்னுடைய ஒவ்வொரு செயல்களையும் செய்ய வேண்டும். எப்பொழுதுமே எந்த ஒரு காரியத்திற்குமே மற்றவர்களின் உதவியை பெற வேண்டும் என்று எண்ணாதே. இன்னொருவரிடமிருந்து உதவியை பெற்று இந்த வாழ்க்கையில் எதையும் செய்ய வேண்டும் என்று நினைக்காதே. யாருடைய உதவிகளும் உனக்கு தேவையில்லை என்பதனை புரிந்து கொள். யாருடைய உதவியையும் பெற்று இங்கு எதையும் நீ சாதிக்கப் போவதில்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். அப்படியே சாதித்தாலும் அது ஒருபோதும் உனக்கு நிலைக்காது. இந்த மனிதர்களினுடைய கண் பார்வைகள் பொல்லாதது. இந்த கண் திருஷ்டியாலே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற நன்மைகளை இவர்கள் தடுத்து நிறுத்தி விடுவார்கள். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று என் குழந்தை யோசித்து இனியும் கலங்காது. இனி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளுக்கு எப்பொழுதும் கட்டுப்பட்டு நீ சந்தோஷமான ஒரு பயணத்தில் இந்த வாழ்க்கையை தொடர்ந்து கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு என்றும் என்றென்றும் நல்லது நடக்கும். என்றும் இந்த சூழ்நிலைகள் உனக்கு நன்மைகளை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எப்பொழுதும் போல இந்த பஞ்சமி நாளில் வராகி இன்று உனக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் அல்ல. நான் சற்று அதிகமான நம்பிக்கையோடே உனக்கு இன்று பல நல்ல காரியங்களை நடத்தித்தர துணிந்து நிற்கின்றேன். கவனமாக ஒவ்வொரு அடியையும் எடுத்து வை. நிச்சயமாக வெற்றி உனக்கு உறுதியாக காத்திருக்கிறது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.